தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் இணையும் எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய் கட்சியில் இணையும் எம்எல்ஏ. தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். தற்பொழுது பல கட்சிகளிலிருந்தும் பலர் விஜய் கட்சியில் சாறை சாறையாக இணைந்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு எம்எல்ஏ தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. அவர் வேறு யாரும் அல்ல, புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்துக்கு உட்பட்ட திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா. கடந்த தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட வாய்ப்பு கேட்டார். வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. சிவா அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டார். சுயேட்சையாக போட்டியிட்டு பாஜக வேட்பாளரை தோற்கடித்து எம்எல்ஏ ஆனார். வருகிற சட்டசபை தேர்தலில் அந்த தொகுதி மீண்டும் பாஜகவுக்கு கொடுக்க போவதாக என்ஆர் காங்கிரஸ் செய்திகள் வருகின்றன. இதனால் தமிழக வெற்றி கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழக வேட்பாளராக அவர் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. புதுச்சேரி மாநில திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார்.